மார்வாடிகளின் தொழில் ரகசியம். சிறிய தொழில் தொடங்கி பெரிய முதலீட்டாகிறது எப்படி? மார்வாடிகளின் தொழிலுக்கு உதவும் பெண்கள். மார்வாடிகள் செய்யும் சூட்சமம், நாம் செய்யும் தவறுகள், இதெல்லாம் இந்த பதிவுல பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மார்வாடிகள் ராஜஸ்தான்ல வறண்ட பாலைவன பகுதியில இருந்து வராங்க. இந்த பகுதியில வளங்கள் குறைவு, குடிநீர் பற்றாக்குறையும் இருக்கு, கடுமையான காலநிலை. இந்த சவால்களை எல்லாம் சந்திச்சுட்டு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில இருந்து தான் இந்த சூழ்நிலைக்கு அவங்க வராங்க. இதுல வளர்றதால மார்வாடிகள் சிக்கனமா வாழவும் குறைவான வளங்களை புத்திசாலித்தனமா பயன்படுத்திக்கிறாங்க. இது இவங்களோட வியாபார அணுகுமுறையிலும் பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்தியாவில் பல பகுதிகளுக்கு, குறிப்பா தமிழ்நாட்டுக்கு இடம்பெயர்ந்து இவர்கள் வியாபாரத்தை ஆரம்பித்து படிப்படியா முன்னேறாங்க. தமிழ்நாட்டுல எல்லா துறையிலையும் வந்துட்டாங்க. கட்டுமான பொருட்களாகட்டும், தங்கம், வெள்ளி, மளிகை பொருள் எல்லாம் இவங்க ஆதிக்கம் செலுத்தாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். மார்வாடிகள் வியாபாரத்துல சில முக்கியமான விஷயங்களை கடைபிடிக்கிறாங்க. வாடிக்கையாளர்களை எப்படி தக்க வைத்து கொள்ளணும்? அவர்கள் நம்ம கடை திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே கடையை திறந்துடுறாங்க. நம்ம கடையை சாத்தின அப்புறமும் ஒரு மணி நேரத்துக்கு மேல அவங்க எக்ஸ்ட்ரா கடையை திறந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் மார்வாடிகளின் சூட்சமம்னு சொல்லலாம். சுமார் பன்னெண்டு முதல் பதினான்கு மணி நேரம் உழைக்கிறாங்க. உணவு இடைவேளை அப்படின்னு பார்த்தா கூட இவங்க அந்த கல்லாப்பெட்டிக்கு கீழேயே உட்காந்து நிமிஷத்துல சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடுறாங்க. அந்த பத்து நிமிஷத்துல வாடிக்கையாளர் வந்தா உடனே இவங்க என்ன செய்யறாங்க? வாடிக்கையாளரே சொல்லுவாங்க, நீங்க சாப்பிட்டுட்டு வாங்க, நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்? சரி, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சாப்பிட்றலாம், சாப்பிட்டுட்டு போய் அந்த வாடிக்கையாளரை அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். அந்த தவற இவங்க செய்யறதில்ல. உடனே கை கழுவிட்டு வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்றாங்க. இதனால அந்த வாடிக்கையாளர்களை அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஆக்கிக்கிறாங்க. அந்த தக்க வைக்கும் தந்திரத்தையும் தெரிஞ்சு நம்மளுக்கு வெளிப்படுத்துறாங்க. அதே மாதிரி அடகு கடையில ஒரு பொருள் மதிப்புக்கு கொஞ்சம் அதிகமாக பணம் கேட்குறோன்னு வைங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்க தர முடியாது அப்படின்னு தான் வாதாடுவாங்க. ஆனால் வாடிக்கையாளர் தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணும்? அவங்க கேட்கறதுக்கு கொஞ்சமாவது நம்ம ஏற்றி தரணும்ல. அந்த மாதிரி பேரம் பேசிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்க அந்த பணத்தை அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப வரணும், அவங்க கிட்ட தான் நம்ம தொழில் பண்ண போகிறோம், அந்த நீண்ட காலம் அவங்களோட பிஸ்னஸ் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதால அந்த விசுவாசமான வாடிக்கையாளர்களை உருவாக்கிக்கிறாங்க. அடுத்தது மார்வாடிகள் அவங்க வியாபாரத்துக்கும் குடும்பத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. வீட்டில் பெரியவங்க பேசுகிற வியாபார விஷயங்களை குழந்தைகள் சின்ன வயசுலேருந்தே கேட்டுட்டு வளர்றாங்க. இதனால் வியாபாரம் இவங்களுக்கு ஒரு புதிய விஷயமா தெரியறதில்ல. குழந்தைங்க சின்ன வயசுல இருந்தே கணக்கு, வழக்கு, வாடிக்கையாளரோட பேச்சு, பண மேலாண்மை எல்லாமே பழகிக்கிறாங்க. இது இவங்களுக்கு ஒரு இயல்பான திறனா மாறிடுது. மற்ற சமூகங்கள்ல வியாபாரத்தை ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் ஆரம்பிக்கிறோம். ஆனா மார்வாடிகள் அவங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே இந்த வியாபாரத்தை வச்சிருக்காங்க. முக்கியமா அவங்க பணத்தை மிகவும் கவனமா கையாளுறாங்க. இவங்க எந்த துறையில் முதலீடு செய்தாலும் அதை நல்லா ஆராய்ந்து குறைந்த அளவுல ரிஸ்க்கு, அதிக லாபம். உதாரணமா ஒரு புது தொழில் அடுத்து என்ன வரும் அந்த அப்டேட் பார்க்குறாங்க, அதுக்கு தகுந்த தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு உதாரணம்னு நம்ம சொன்னோம்னா நகைக்கடை, ஜவுளி கடை, இரும்பு தொழில் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறப்ப கூட சந்தையோட தேவை என்ன, போட்டி எவ்வளோ இருக்கு, இதுல லாப வாய்ப்பு எவ்வளோ, இது எல்லாம் கணக்கு போடுறாங்க. அந்த பணத்தை வெறும் ஆடம்பர விஷயங்களுக்கு செலவு செய்யறதே இல்லை. இவங்க குறிப்பிட்ட லாபம் வந்தாலும் அதை மறு முதலீடு செய்யறாங்க. அதுல தான் கவனமா இருக்காங்க. ஒரு தொழில்ல வர லாபம் அடுத்த தொழிலுக்கான முதலீடா போடுறாங்க. அந்த லாபத்தை எடுத்து ஆடம்பர செலவு இவங்க பண்றதே இல்லை. நிலம் வாங்குறது, தங்கம் வாங்குறது அப்படி சேர்க்கிறாங்க. இவங்க எந்த மாதிரியான இஎம்ஐலையும் தாய்லாந்தெல்லாம் போய் சுத்தி பார்க்கறதே இல்லை. நீங்க அவங்க கிட்ட நெருங்கி பழகுனா இது உங்களுக்கே தெரியும். அவங்க சொத்து மதிப்பை படிப்படியா உயர்த்திக்கிட்டு இவங்க சமூக அமைப்பு இவங்க வெற்றிக்கு காரணம்னு சொல்லலாம். அவங்களுக்கு பெரிய பலமா இருக்கிறது இவங்க எந்த ஊருக்கு போனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்காங்க. ஒரு புதிய வியாபாரத்தை ஆரம்பிக்கிறவங்களுக்கு சமூகத்துல இருக்கிற பெரிய வியாபாரிகள் பண உதவி முதல் அறிவுரைகள் வரை அவங்களோட வியாபாரிகளோட தொடர்பு இது எல்லாமே ஏற்படுத்தி தராங்க. இந்த ஒற்றுமை இவங்களுக்கு புது சந்தைகளில் கால் பதிக்க வெற்றி பெற உதவுதுன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இவங்க நிறைய தொழிலை கைப்பற்றியிருக்காங்க. இந்த சமூக ஒற்றுமையால தான் இந்த வெற்றி அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கணும். இவங்க சமூகத்தை ஒரு குடும்பமா பார்க்கறாங்க. ஒருத்தருக்கு கஷ்டம் வந்தா எல்லாரும் சேர்ந்து உதவுறாங்க. எந்த சூழ்நிலைக்கும் ஈஸியா தங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க சிக்கனமாகட்டும், கொஞ்சம் வசதியாகட்டும், அதுக்கு அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக வாழ்ந்துடுறாங்க. ஏன்னா அந்த ராஜஸ்தானோட கடுமையான காலநிலையில் இருந்து வந்தவங்க இல்லையா, அதனால இவங்க அதை ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது, அடாப்ட் ஆகிக்கிறாங்க. இந்தியாவோட எந்த மூலையில் செட்டில் ஆகி அங்கே இருக்கிற மக்களோட கலாச்சாரம், மொழி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு வியாபாரம் செய்யறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து உள்ளூர் மக்களோட பழகி அவங்க தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி கடைகளை நடத்துகிறாங்க. மற்ற வியாபாரிகள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே வேலை செய்யறதில்ல. ஆனால் மார்வாடிகள்னு எடுத்துக்கோங்க, எந்த சமரசமும் செஞ்சுக்கிறது இல்லை. அவங்க வேலை அவங்க வேலை அதுதான். நம்ம தமிழ்நாட்டில் மார்வாடிகள் அப்படின்னு பார்த்தா பல தொழில்களை இவங்க கைப்பற்றியிருக்காங்க. ஒரு காலத்தில் முதலியார் இந்த வேலை செய்வாங்க, செட்டியார்னா இந்த வேலை செய்வாங்க, இஸ்லாமியர்கள்னா இந்த வேலை செய்வாங்கன்னு இருந்தது. இந்த அனைத்து தொழில்களையுமே இப்போ மார்வாடிகளோட கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதற்கு இவங்களோட வியாபார உத்திகள் மட்டுமல்ல, உள்ளூர் வியாபாரிகளோட பலவீனம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு கடை சின்னதாக ஆரம்பிச்சு படிப்படியாக வளர்ந்து பெரிய நிறுவனங்களோட போட்டி போட்டு தொழில் தொழில் அதிபராக ஆகுறாங்க. இவங்களோட ஒற்றுமை, உழைப்பு, சந்தை அந்த புரிஞ்சிக்கிறது இதெல்லாம் இவங்களுக்கு பக்கபலமா இருக்கு. எந்த ஊர்ல இவங்க எந்த மாதிரி கடையை ஆரம்பிச்சா அந்த இடத்துல வெற்றி பெறலாம், அந்த உள்ளூர் மக்களோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வியாபாரம் நடத்துவது தான் இவங்களோட வெற்றிக்கு ஒரு காரணம்னு சொல்லலாம். இவங்க வந்த உடனே மாயாஜாலத்துல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றோம், அதெல்லாம் தப்பு. கடின உழைப்பு, ஒற்றுமை, சமூக ஒழுக்கம், சமூக ஒற்றுமை, புத்திசாலித்தனமான வியாபார உத்திகள், இந்த கலவை தான் இவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம். மார்வாடி பெண்கள் அப்படின்னு பார்த்தா அவங்க பொறுப்பு ரொம்ப மகத்துவமானதுன்னு சொல்றான். ஏன்னா குடும்ப பொறுப்பு மொத்தமா எடுத்துக்கிறாங்க, சமூகத்துல அவங்க பயணிக்கிறாங்க, இதனால அவங்க பொருளாதாரத்தை நல்ல முறையில கையாளுறாங்க. குடும்ப உயர்வுக்கு அது வழிவகுக்குது. கூட்டு குடும்பமா இருப்பது, ஒருவருக்கு ஒருவர் நட்டம் ஏற்பட்டாலும் இன்னொருவர் கை கொடுப்பது, இதெல்லாம் இவங்களோட முன்னேற்றத்திற்கு காரணம். நம்ம தமிழ் சமூகம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நாம எப்படிப்பட்டவங்க? ஆமை போன பாதையை வைத்து கடல் வழி மார்க்கம் கண்டுபிடித்து வாணிபம் செய்தவர்கள் நாம. இப்ப பெற்றோர்கள் என்ன பண்றோம், படிக்க வச்சிடறோம். நம்மளும் ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். தங்களோட வாரிசுகள் வந்து வியாபாரம் செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே பணத்தை தூக்கி கொடுத்துட்றோமா? இல்லை, முதலீடெல்லாம் செய்யாதப்பா, அதெல்லாம் ரிஸ்க்கு, அது எதுக்கு நமக்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சூழல்ல வாழ்ந்துக்கோ போதும், வேலைக்கு போ, எதுக்கு இது ரிஸ்க் எடுத்து சொந்த தொழில் செஞ்சு நட்டப்பட்டுக்கிட்டு அப்படின்னு தான் எடுத்தோன்னு சொல்கிறோம். நம்ம அந்த முதலீட்டுக்கான பணத்தை கொடுக்க முன் வரதே இல்லை.
முதலீடு செய்வதற்கு முதல் காரணம் எந்த ஸ்கூல்லையுமே அதை பற்றி சொல்லித்தரதில்லை. படிக்கணும், ஒரு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், இன்டர்வியூக்கு போகிறது எப்படி, இதெல்லாம் தான் சொல்லித்தராங்க. பிரபலமான நிறுவனத்துல லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறது எப்படி அப்படின்னு தான் விளம்பரம் கூட பண்றோம். இதெல்லாம் சொல்லி தரும் பொழுது சொந்த தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத சொன்னாதான் தொழிலதிபர் ஆகிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதை நம்ம செய்யறது இல்லை. அதை மீறி ஒருத்தன் சொந்த தொழில் ஆரம்பிச்சா அவன் எப்படி ஆரம்பிக்கிறான்? இந்த கௌரவம், தலகணம் இதெல்லாம் பிடிச்சவன் ஆரம்பிச்சிடறான். அவன் சொல்றது என்ன? ஒருத்தர்கிட்ட நான் கை நீட்டி சம்பளம் வாங்க மாட்டேன், எனக்கு நான் தான் முதலாளி, இன்னொருத்தர் சொல்ற வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இந்த நிலையில தான் சுய தொழில் செய்யறாங்க. செஞ்ச உடனே சீக்கிரமா பணக்கார ஆயிடணும், தொழிலதிபர் ஆயிடணும் அப்படின்னு தொழில் ஆரம்பிச்சு தொழிலில் எந்த இதுவும் தெரியாம ஆரம்பிக்கிறதுனால அது நட்டத்தை ஆயிடுது. அது இளம் தலைமுறை அடுத்த தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு தடையாயிருது. அவன் இப்படிதான் சொல்லிட்டு வியாபாரம் ஆரம்பிச்சான், இப்ப பாரு நட்டத்துல வந்து நின்றுடுச்சு, எல்லா காசும் போச்சு. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நம்ம லாபம் சம்பாதிக்கணும்னா கடுமையா உழைக்கணும். அந்த உழைப்புல வரும் வருமானத்தை இன்னொரு தொழில்ல முதலீடு பண்ணணும். அப்பதான் ஒரு தொழில்ல ஒரு டைம் லாபம் இருக்கும், இன்னொரு தொழில்ல இன்னொரு டைம் லாபம் இருக்கும். அப்ப நம்ம சர்க்கிள் கரெக்டா போயிட்டே இருக்கும். அந்த பணத்தை நம்ம ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேல நம்ம சந்ததிக்கு நிலமாவோ தங்கமாவோ சில பொருட்களை சேர்த்து வைக்கணும். எதிர்கால திட்டத்தோட நம்ம பயணிக்கணும். அப்பதான் தொழில் தொடங்கி தொழிலதிபராகி வெற்றி பெறத்துக்கு வழிவகுக்கும். நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை, அது ஒரு தடையா இருக்கு. நாமளும் ஒருத்தர் நட்டப்பட்டா அதை பார்த்து கை கொட்டி சிரிக்க தான் இருக்குமே தவிர, அவன் தொழில் தொடங்குறேன் அப்படின்னு சொன்ன பொழுது சின்னதா ஒரு தொழில் ஆரம்பி, இந்த தொழிலுக்கு இவ்வளோ காசு போடணும், இவ்வளோ இதுல லாபம் வரும், இது எப்படி செய்யணும், இந்த தொழிலை செய்யற வெற்றிகரமா செஞ்சிட்டு இருக்கவங்க கிட்ட போய் நீ கத்துட்டு வா அப்படின்னு சொல்லணும். இந்த தொழில நம்ம சுத்தமா செய்யணும், ஒழுக்கமா செய்யணும், நேர்மையா செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்லி தரதில்லை. அதே மாதிரி சிக்கனமா இருக்க கண்டிப்பா சொல்லித்தரணும். அப்பதான் தொழில்ல அப்பதான் ஒரு முதல் தலைமுறை தொழில் ஆரம்பிக்கும் பொழுது அவங்க சிக்கனமா இருக்கிறனால ரெண்டாவது தலைமுறை அந்த தொழிலை விரிவுபடுத்திடுறாங்க. மூன்றாவது தலைமுறை என்ன பண்றாங்க, அந்த தொழிலை லாபகரமா அவங்களால புது புதுசா கொண்டு வந்து நடத்த முடியாம போது நாலாவது தலைமுறை பழையபடி கீழே வந்துருது. இதெல்லாம் இல்லாம ஒருத்தர் ஒருத்தரும் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு உண்டான வழிமுறைகளை தான் செய்யணும். அதை தான் நம்ம குழந்தைங்களுக்கும் இப்ப சொல்லித்தரணும். எடுத்த உடனே ஆடம்பரமா கடையை போட்டு கோடிக்கணக்கில் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணி அப்படி ஆரம்பிக்கிறதெல்லாம் எதுக்கும் வேலைக்காகாது. முன்னெல்லாம் நம்ம எப்படி தொழில் செஞ்சோம், புள்ளி விவரங்கள் நோட்டு போட்டு எழுதி வரவு இவ்வளோ செலவு இவ்வளோ அதை பார்த்து அடுத்து இது முதலீட்டுக்கு செய்யணும், இது வீட்டுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு கணக்கு வழக்கு பார்த்து செஞ்சோம். இந்த குஜராத்லேயும் தமிழகத்துலேயும் தான் பெண்கள் பெயர்ல அதிகமாக தொழில் முனைவோர்கள் ஏகப்பட்ட இளைஞர்கள் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இளைஞர்கள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க மனைவி பெயர்ல ஒரு தொழில் நடத்துவாங்க. தமிழகத்தில் இது இயல்பான ஒன்று தான். அதை இன்னும் உயர்த்தணும். நாம் படிப்படியாக தொழிலில் வளரணும். பிரைவேட் லிமிடெட் கம்பெனியாக பதிவு செஞ்சு தொழிலில் நடத்தணும். நம்ம தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டா கூட வீடு வாசலாவது மிஞ்சும். அதெல்லாம் செய்யறதில்ல. நட்டம் ஏற்பட்டுருச்சு, எல்லாத்தையும் பேங்க்காரனுக்கு எழுதி கொடுத்துட்டேன், இப்போ நான் ரோட்டில் நிற்கிறேன், யாரும் சொந்த தொழில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் நம்ம செய்யற தவறுகள். சட்ட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இப்போ இருக்க இளைஞர்கள் மிகப்பெரிய பிரச்சனை சோம்பேறித்தனம். இதை சொல்லலாம். ஸ்மார்ட் ஒர்க் நிறைய லாபம் அப்படின்றாங்க. பிஸ்னஸில் அப்படியெல்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. என்றைக்குமே இப்படி பார்த்தோம்னா முன்னேற முடியாது. மந்திரத்தால் மாங்காய் காய்க்காது. நான் முன்னேறதுக்கு பணம் ஒரு பெரிய தடை இல்லை, ஆனால் மனம் இல்லாதது தான் மிகச்சிறந்த தடை. அந்த தடைகளை எல்லாம் உடைத்து பழைய தமிழனாக அனைத்து துறைகளிலும் முன்னேற வேண்டும். இது போன்ற தகவல்களுக்கு கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.